இந்த புண்ணிய திருநாடு நம்முடைய நாடு. அதனாலதான் பட்டி தொட்டியெல்லாம் வீதிக்கு சந்தில இருக்கக்கூடிய இறைவன் முருகன். முருகன் ஆலயம் இல்லாத இடம் இருக்காது. விநாயகர் பெருமானுடைய ஆலயம் இல்லாமல் இருக்காது. சிவாலயம் இல்லாத ஊர் இருக்காது. இப்படி அந்த முருகப்பெருமானை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும், வெற்றி நிச்சயம், தோல்வி அடையார், துன்பத்தில் சிக்கார், ஊழ்வினை பயன் அவர்களை ஒன்றும் செய்யாது, அவர்களுக்கு எதிரிகளால் துன்பம் வாராது. சத்ரு சம்கார மூர்த்தி என்கிற பெயரே இந்த பெருமானுக்கு உண்டு. எத்தனையோ அற்புதங்களை செய்த முருகனுடைய வரலாறை அவருடைய மனம் மகிழ அருணகிரி பெருமான் பாடிய சிறப்பு வாய்ந்த திருப்புகழுடைய தொகுப்பு இப்பொழுது ஓத இருக்கிறோம். அன்பர்கள், தேவாரம் எவ்வளவு மந்திர ஆற்றல் உள்ளதோ அதுபோல மந்திர ஆற்றல் உள்ளது திருப்புகழ். புகழ் என்று சொன்னால் முருகனை பாடுகிற புகழ், திருவோடு சேர்ந்த புகழ் திருப்புகழ், திருத்தேவாரம். திருமுறைக்கு என்னவெல்லாம் ஆற்றல் இருக்கிறதோ அந்த ஆற்றல் திருப்புகழுக்கும் உண்டு என்று தமிழால் தன்னை வழுத்தி பாட வைத்த வள்ளல் எல்லாம் வல்ல சுப்பிரமணிய பெருமான், சிவகார்த்திகேய பெருமான். அந்த பெருமானுடைய கருணையினால நான் மீண்டும் சொல்லுகிறேன், முருகப்பெருமான் வேறு சிவபெருமான் வேறு அல்ல. அதனாலதான் நீங்க பழமையான ஆலயத்துல சிவபெருமானுடைய கர்ப்ப கிரகத்துக்கு மூலஸ்தானத்துக்கு நேர் பின்னால முருகன் இருப்பார். தன் குழந்தையை பார்த்து கொண்டே ரசித்துக் கொண்டிருப்பாரா. அப்பேற்பட்ட முருகன் சந்தான பிறவியை, சந்தான பாக்கியத்தை, உங்கள் வம்ச விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய தலைவன் முருகன். அப்பேற்பட்ட முருகனை வழிபட்டால் எல்லா தடையும் உடையும் என்று சொல்லி இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிற அன்பர்கள் எல்லோரும் திருப்புகழை ஓதுவோம். பக்கம் ஐம்பத்தி எட்டிலிருந்து திருப்புகழ் ஓதப்படுகிறது. முதல் திருப்புகழ் அருணகிரி பெருமான் திரு அருணையில் அண்ணாமலையில் பாடிய சிறப்பு வாய்ந்த திருப்புகழ் முத்தைத்தரு பத்தி திருநகர். இந்த முதல் திருப்புகழே இவ்வளவு கடினமா இருக்க, அதுதான் முருகனுடைய அருள். முருகனுக்கே உரிய ராகங்கள் எத்தனையோ இருந்தாலும் அவன் பெயரில் இருக்கிற ராகம் இந்த சண்முக பிரியா என்கிற ஒரு ராகம். தேவாரத்துல பண்கள் இல்லை, ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பண்.